ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சியும் முடிஞ்சிருக்க நிலையில அடுத்தடுத்து மாதக்குள்கள் சில நாட்கள் இடைவெளியில வந்து பெயர்ச்சியாக துவங்கியிருக்கு. இது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தற்போது பிறக்க இருக்கக்கூடிய ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி மேஷ ராசியினருக்கு எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும், மேஷ ராசியினர் எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம், பொருளாதாரம் பற்றிய விவரங்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறக்க இருக்கக்கூடிய ஜூலை மாதம் ஆங்கில வருடத்தினுடைய ஏழாவது மாதமாக விளங்கக்கூடிய இந்த மாதத்துல பல முக்கிய தருணங்களாக நிகழக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. கடந்த சில மாதங்களாக இருந்த நிலையை விட மேஷராசியினருக்கு இந்த ஜூலை மாதம் பல வகையில் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு புறம் சாதகமாக இருக்க பெற்றாலும் மற்றொரு புறம் பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களால அவமானத்துல சிக்கவும் நேரிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயத்துல நீங்க கடுமையான எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதே மாதிரி வருமானம், வேலையில எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் கூட அதிகப்படியான செலவுகள் கடந்த சில வாரங்களா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமா இனி வரக்கூடிய காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல மனதில் பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம், துணிவு இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே கைகூடும் மாதமாகவே இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. உங்களை தேடி பல வாய்ப்புகள் வருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் அதை விட ஒரு இன்பகரமானதோ இல்லை ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி நிறைந்த ஒரு காலமாகவோ உங்களுக்கு இருக்க போகிறதில்ல. அதனால் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான விதத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் குடும்பத்தில் பார்க்கும்போது ஒற்றுமை, மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியுங்க. வசதி வாய்ப்புகள் அதிகரித்து வருமானம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவி உறவுல இணக்கமும் நெருக்கமும் அதிகரிக்கலாம். கடந்த சில வாரங்களாக இருந்த குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவும் தைரியமும் அதிகரிக்கும். தங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான வகையில் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா தங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் தங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் விரைவிலேயே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளி மாநிலம் அப்படி இல்லைன்னா வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பொற்காலமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் முதல் மூன்று வாரங்கள் சுபிட்சமானதாகவும் பணவரவுல திருப்திகரமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். கடைசி சில நாட்கள் சின்ன சின்ன நெருக்கடிகளும் மிகப்பெரிய அளவில் விபரீதங்களும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களை அறியாமல் தாங்க செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அவமானத்தில் சிக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா, வீண் அலைச்சல் ஏற்படும், தூக்கம் கெடும். அதனால வேலை மற்றும் வியாபாரம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முறையாக திட்டமிடுவது வீண் விரயங்களையும் அலைச்சலையும் வந்து தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அவசரப்பட்டு யோசிக்காம எந்த முதலீட்டையும் செய்ய வேண்டாங்க. பெரிய அளவுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சாத்தியம் அதிகமாகவே இருக்கு. தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள் செய்தாலும் கூட சிறிய தொகை அப்படி இல்லைன்னா பெரிய அளவில் வந்து உங்களுக்கு பணவரவோ அப்படி இல்லைன்னா புதிய முயற்சிகளை துவங்குறதோ அப்படிங்கிறது வந்து இருக்க பெறும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள், சில நேரத்தில் குழந்தைகளுக்கு வந்து இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்குரிய மருத்துவ செலவுகள் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வரும். குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கிறதோ அல்லது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுக்கிறதோ தங்களுக்கு இந்த காலகட்டம் செய்யவே கூடாத விஷயங்கள்ல முக்கியமான முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட சில விஷயங்கள்ல எதிர்பாராத விதமாக சில விஷயங்கள்ல நீங்கள் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாக வாய்ப்பாக அமைஞ்சிடும். தங்களுடைய செலவுகளையும் திட்டமிட வேண்டியது அவசியம். எந்த வேலையையும் கொஞ்சம் நிதானமாக செய்ய பாருங்க. தங்களுடைய குழந்தைகள் தங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவாங்க. உங்கள் பழைய தவறுகளில் இருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இந்த காலம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் நிறைந்த காலமாகவே இருக்கும். அதிக வேலை தரும் அழுத்தம் காரணமாக நீங்கள் கவலையும் படுவீங்க. எந்த விஷயத்திலையுமே நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாதுங்க. மேலதிகாரி தங்களுடைய வேலைக்காக ஒரு விருதை வழங்க முடியும். அதனால் நீங்கள் வேலையை பற்றி கவலைப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அது சார்ந்த பிரச்சனையும் தீர்க்கப்பட இது ஒரு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள், குடும்ப உறுப்பினரினுடைய உடல்நலக்குறைவு இது எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்குங்க. இருந்தாலும் செலவுகளினுடைய அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தங்களுடைய நிதி நிலைமை பாதிக்கப்படலாம். கடன் வாங்குறதை இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியங்க. எந்த வேலையிலையுமே அவசரப்பட வேண்டாங்க.
இந்த காலம் ஒரு பரபரப்பான காலமாகவே இருக்கும். சமூக துறைகளில் பணிபுரிகிறவங்க பதவி மற்றும் கௌரவம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ஆற்றலை சரியான வேலையில பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது தங்களுக்கு நன்மையை தரும். நீதிமன்றம் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க சில சிரமங்களை சந்திக்கவும் நேரிடலாம். அதற்காக தங்களுக்கு அனுபவம் வாய்ந்த ஒருவரின் ஆலோசனையும் தேவைப்படும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்தில் வந்து முழு கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பின் முழு பலனையும் பெறுவீங்க. உங்களுடைய துணைவருடனான உறவுல வந்து சிறு கசப்பு இருந்தால் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். மற்றவர்களினுடைய விஷயங்களை பற்றி தேவையில்லாமல் பேச வேண்டாம். தங்கள் குழந்தைகளிடமிருந்து சில நல்ல செய்திகளை நீங்கள் கேட்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வேறு யாரிடமும் எந்த வேலையையும் விட்டுவிடாதீங்க. கூட்டாக எந்த வேலையும் செய்யறது உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தலாம். உங்க பேச்சை கட்டுப்படுத்தி பொறுமை காக்க வேண்டியது அவசியம். பிறர் உணர்வுகளையும் நீங்க மதிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலவும். அரசாங்க திட்டங்களின் முழு பலனையும் பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையவும் வாய்ப்புகள் இருக்குங்க. தங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய உடல் நலத்திலையும் முழு கவனம் செலுத்துவீங்க. சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் விட்டு விடுங்க. ஒரு பணியை முடிக்கிறதுல சிக்கல்களை எதிர்கொண்டா மற்றவர்களின் உதவியை தயங்காம பெறலாம். தங்களுடைய பொறுப்புகளை முழுவதுமாக நிறைவேற்றுவீங்க. குடும்பத்துல ஒரு விருந்தினர் வருகையால நீங்க மிகவும் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்களை அதீத கவனத்தோடு இருக்கலை அப்படின்னா அவமானத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் விருப்பங்களுக்கு எதிரான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், இது வந்து நடக்கணும் அப்படின்னு வந்து ஒரு திட்டமிடலோடு இருந்திருப்பீங்க. ஆனால் அதற்கு எதிர்மாறாக சில விஷயங்கள் வந்து நடைபெறும். அது தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதகமற்ற ஒரு விஷயமாக இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பார்த்தீங்கன்னா பரபரன்னு நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு பரபரப்பான ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. பணியிடத்தில் திடீரென்று அதிக வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதை தீர்க்க நீங்கள் கூடுதல் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் கடினமாக இருக்கும். கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய உடல் நலமும் ஓரளவு பலவீனமாக இருக்குங்க. அதனால தங்களுடைய வழக்கத்தையும் உணவையும் வந்து சரியாக வைத்திருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த நேரம் சற்று சவாலானதாக இருக்கும். வெளிநாட்டில் தொழில் அல்லது தொழில் செய்ய முயற்சிக்கிறவங்களுக்கு சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். வணிகத்தில் தொடர்புடையவங்க போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தொழில் துறையில் தொடர்பு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது வணிகத்தில் நிறைய ஏற்ற தாழ்வுகளை வந்து காண வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தொழிலுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும், இல்லை முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி ஏதாவது ஒரு புதிய யுத்திகளை புகுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை விரைவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான முயற்சி அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் பார்க்கும்போது நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து தொழில் தொழிலோ இல்லை வியாபாரத்திலையோ என்ன மாதிரியான புது முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் தற்போதைக்கு அதை வந்து நிறுத்தி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்வாதாரத்தை பெற நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து சொத்து தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி தங்களுடைய எதிரிகள் தாங்களாகவே சமரசம் செய்ய முன்வருவாங்க. இந்த காலத்தில் நீங்கள் திடீரென்று நீண்ட அப்படி இல்லைன்னா குறுகிய தூர பயணிக்க வேண்டியதாகவும் இருக்கும். ஒரு பெண் நண்பரின் உதவியுடன் காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்கள் நீங்க பெறுவீங்க. ஆனாலும் பரஸ்பர நம்பிக்கையை மீட்டெடுக்க நேரம் கொஞ்சம் அதிகமோ ஆகலாம். அதனால் கொஞ்சம் வந்து நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேர்வு அப்படி இல்லைன்னா போட்டிகளுக்கு தயாராகக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா சில நல்ல செய்திகள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அதீத நன்மைகள் ஏற்பட கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.